சிஸ்டர். ஆம் ஹரி அப்படிங்கிறாங்க அம்மு சிஸ்டர். என்ன அந்த பக்கம் இருட்டாயிருச்சு? என்னடா அது, வெளியே போயிட்டாங்களா? சாப்பிட்டீங்களா சுசீலா அப்படிங்கிறாங்க ஹரிஹரன் ப்ரோ. நான் நலம் சுசீலா, நீங்க நலமா அப்படிங்கிறாங்க பிரதீப். பிரதீப் சிஸ்டரா பிரதரா தெரியல. இனிமேல் தான் சாப்பிடணும் ஹரிஹரன் அப்படிங்கிறாங்க சுசீலா சிஸ்டர். உன் வாய்ஸு கொடுக்கணும் அண்ணி அப்படிங்கிறாங்க. நான் மறக்கலா பாஸ்டி அப்படிங்கிறாங்க ஹரிஹரன் ப்ரோ.
கிடைக்கல.
நான் சிஸ்டர் ப்ரோ.
சாரி சாரி, நான் நம்பர் எடுக்க போயிட்டேன். வாய்ஸ் கேக்கும் கண்டிப்பா. இனிமேல் தான் சாப்பிடணும் ஹரிஹரன்.
சிஸ்டரா நீங்க? ஐயோ, நான் ப்ரோ ப்ரோன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
யார சொல்றீங்க சிஸ்டரா பிரதரா? என்னேவா?
ஆஹா, அந்த பிரதீப்னு சொல்லி ஸ்பேனர் கொடுத்துருக்கீங்களா?
இங்க எத்தனை பேர் வேணும்? ஒண்ணுக்கு மார்னிங் தான் வருவாங்க.
நான் சிஸ்டர் ப்ரோ. சிஸ்டரா? Okay okay.
இங்க கோயம்புத்தூர்ல இருந்து வாங்குவேன்ல மாடிக்கு 3 டீச்சர் வீட்டுல இருந்து.
நான் நல்லா இருக்கிறேன் பிரதீப் அப்படிங்கிறாங்க. நான் உங்களை மறந்துட்டேன் சொல்லலை ஹரி அப்படிங்கிறாங்க.
இங்க என்னோட காம்பவுண்டுக்கு பக்கத்துல எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு 2வது மாடி ஒரு கேன்
நானும் இனிதான் சாப்பிடணும் சுசீலா அப்படிங்கிறாங்க. சரி எல்லோரும் குட் நைட் அப்படிங்கிறாங்க சுசீலா சிஸ்டர்.
எப்பவாவது வாங்குவாங்க.
ஆமாம் ப்ரோ. அப்படிங்களா? நான் நாளைக்கு வரேன் அக்கா அப்படிங்கிறாங்க.
அதுவும் ரைட்டு தான். இல்ல எங்க வீட்டுக்கு முன்னாடிதான், ஃபர்ஸ்ட் மாடிதான். எங்க வீடுதான், எங்க வீடே தான். அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி. இது எங்க வீட்டுக்கு முன்னாடி சைடு.
ஹரி உங்க குரலை கேட்போம், மேலே வந்து ஹாய் சொல்லுங்க. ஹரி மேல வர்றீங்களா?
ஓ சரி.
பாட்டு சவுண்ட் கேக்குதா?
Morning
யாராவது சொல்லுங்க.
single can not allowed.
No, single cannot.
Yes, regular order.
பாட்டு சவுண்ட் கேட்டா என்ன பாட்டுன்னு சொல்லுங்க பாப்போம்.
Weekly once, daily order.
இன்னொரு நாள் வரேன் அப்படிங்கிறாங்க Hariharan.
Okay, I will do
Just 2 years non-stop order.
bye good night அப்படிங்கிறாங்க Susheela sister.
Yeah.
Yes, yes.
Good night good night Susheela அப்படிங்கிறாங்க பிரதீப் சிஸ்டர்.
Because
Obviously.
I need water emergency. No. I need water.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்.
இன்று நான் இல்லையா ஹரி அப்படிங்கிறாங்க.
Then you take tomorrow, I will take from you.
இப்பவே குட் நைட்டா அப்படிங்கிறாங்க Hariharan bro.
Yes. 30 rupees money.
Sending?
GPay number சொல்லு.
இப்பவே good night. Hi Hari bro. வாங்க லில்லி சிஸ்டர். டவர் இல்லை, கம்மியா இருக்கு. டவர் மக்கர் போன் ஸ்ரீ அப்படிங்கிறாங்க. புது போன் எடுப்பா. ராஜிமா ஐ ஆம் கோயிங் டு என்ன சொல்றீங்க புரியல. லில்லி சிஸ்டர் ஓகே சரி ஹரி அப்படிங்கிறாங்க அம்மு சிஸ்டர்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க. 2K வாங்க அப்படிங்கிறாங்க ஹரிஹரன் ப்ரோ. பாட்டு சவுண்டு கேட்கல, யாராவது சொல்லுங்கப்பா.
அட பக்கியலா. பிரதீப் யாரு சொன்னா? பிரதீப் சிஸ்டர் சிஸ்டர்னு பிரதீப் தம்பி.
No, no problem.
என்னாச்சு? என்னோட நம்பரை கொடு. 92.
பாஸ் அப்படிங்கிறாங்க. எடுக்கணும் விரைவாக ஜீவா அவர்களை போகிறேன் அப்படிங்கிறாங்க. இரவு வணக்கம் பரசு தம்பி.
ஓகே சிஸ்டர் ப்ரோ, நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. சுசீலாம்மா செல்லக்குட்டி வாங்க வாங்க. நான் உங்களை மறந்துட்டேன்னு சொல்லல.
ஹரி என்ன பலகாரம் அப்படிங்கிறாங்க அம்மு சிஸ்டர்.
சாரி, லைவ்ல இருக்க எல்லாரும் நான் பேசலன்னு சொல்லாதீங்க. ஜீவானந்தம் ப்ரோ பேசிட்டு இருக்காரு, நான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். நாலு நாள் பத்தியா? ஐயோ சுசீலா குட்டி கிளம்பி.
பலகாரம் இன்று சாதம் தான் அப்படிங்கிறாங்க ஹரிஹரன் ப்ரோ. அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி ஹரி தீபாவளி என்று அன்று அப்படிங்கிறாங்க அம்மு சிஸ்டர்.
சரி, கமெண்ட் படிச்சுட்டு இருக்காரு, படிக்கட்டு படிக்கட்டு. திடீர் திடீர்னு மொபைல் வேற ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. அது என் போட்டோ நிக்குது.
வருவாரு.
என்னாச்சு, ஸ்டெக் ஆகுதா போனு? தூக்கிட்டாரா?
நீ போதில போட்டு உடைச்சிருப்ப.
என்ன மொபைல் இதாயிருச்சா, ஸ்டெக் ஆயிருச்சா? என் போட்டோ வந்து நிக்குது.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
எப்படி நிக்குது? என்னப்பா இப்படி பண்ணுது இந்த போன்?